வணக்கம் நண்பர்களே. இப்போ மதுரை கூடல்புதூரில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னாங்க ஒரு 25க்கு 22, 550 சதுரடிங்க, 1.25 சென்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த வீடு. ஒரு 38 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிளுங்க, பேசிக்கலாம், விலை பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேலே டபுள் பெட்ரூம் வீடுங்க. இது வந்து கீழே ஒரு பெட்ரூமு, மாடியில் ஒரு ஸ்பேசியஸான பெட்ரூமு. நல்ல வீடு, நல்ல காற்றோட்டத்தோட ஒரு அருமையான ஒரு லொக்கேஷன்ஸில் இந்த வீடு வந்திருக்குது. வாங்க அப்படியே ரோடு வீடு எல்லாத்தையும் கவர் பண்ணி காமிச்சிட்றேன் பாருங்கள். இந்த வீடுங்க இது வந்து பார்த்திங்கன்னா 33 அடி ரோடு. என்னங்க ரோடே இல்லை ரோடுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறது உங்களோட மனசுக்குள்ளே நீங்கள் கேட்குறது எனக்கு தெரியும். இந்த பார்த்தீங்களா, இது வந்து அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ். இது வந்து புதுசாக இப்போ இறக்கிட்டு வராங்க, இன்ஸ்டாலேஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கை முடித்த கையோட அப்படியே இதில் தார் ரோடு வந்துருங்க. 33 அடி ரோடுங்க, 30 அடி ரோடெலாம் இல்லை, 33 அடி ரோடு, பெரிய ரோடுங்க. அந்த பெரிய ரோட்டில் பெரிய வீதியாக வரக்கூடிய இடத்துல இந்த வீடுங்க, அருமையான வீடுங்க. பாருங்கள், ஒண்டர்ஃபுல்லாக இருக்கா? இந்த மாதிரி வடக்கு பார்த்த வீடு வருது. நம்ம வந்து விலை வந்து பேசிக்கலாம். நல்ல ஒரு நேர் சீரான அருமையான வீடு, சரிங்களா? இந்த மாதிரி வருது. அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் எல்லாமே இதில் வருது. அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்டபுளாக தான் நம்ம இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் ஒர்க் எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிட்டாங்கன்னா கொடுத்துக்கலாம். அந்த ட்ரைனேஜில் கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். அந்த பார்த்தீங்களா, அந்த அங்கே ஒன்று அந்த ஓரம் தெரியுதுங்களா, அந்த எம்சாண்டை ஒட்டி இந்த இருக்குங்களா. இப்படி வந்து வரிசைக்கு வந்து அந்த இது கொடுத்துருக்குறாங்க. இந்த தெரியுதுங்களா, இந்த பக்கம் இந்த மாதிரி வரிசைக்கு வந்து இந்த இதை வந்து அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் கிட்ட இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி அருமையான வீடாக இருக்குது. பாருங்கள், இப்படி வருதுங்க, ஒண்டர்ஃபுல்லாக வருது. நல்ல பெரிய வீடாகவும் இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். இந்த மாதிரி நல்ல ஒரு சேஃப்டி கேட்டு பார்த்தீங்களா, தெரியுதா? இப்படி வருது. டிசைன் எல்லாமே அருமையாக இருக்குங்க, வீடோட டிசைனு. இருங்க, லாங் வியூவிலேருந்து உங்களுக்கு அதை காமிச்சிடுறேன். வீடு நல்ல வியூவுங்க. உங்களுக்கு எங்கேருந்து பார்த்தாலும் வீடு நல்லா அருமையாக தெரியுங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி வருது. முன்னாடி ஷெட் இருக்கிறதுனால, வேலை பார்த்த ஷெட் இருக்கிறதுனால உங்களுக்கு நேராக கொண்டாந்து காட்ட முடியல. இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி காமிச்சிடறேன். பாருங்கள், நல்லா இருக்குங்களா இந்த வீடு? ப்ளூ கலரில் அருமையாக அப்படியே அவுட்லைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், மேலே வரைக்கும். சூப்பரான வீடுங்க இது வந்து. அப்படியே வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். கதவெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அருமையான ஒரு இது வந்துங்க தேக்கு மர பாலிஷில் ஒண்டர்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த டோரெல்லாம் நீங்கள் பார்க்கலாம் வாங்க. ஒரு ஃபோர்ட்டிக்கோங்க, இந்த மாதிரி ஒரு அழகாக வந்துடுதுங்க ஃபோர்ட்டிக்கோ. எப்படி பார்த்தாலும் ஒரு 10க்கு 10 அப்படின்ற அளவில் இப்படி வருதுங்க. பாருங்கள், ஓப்பன் ஃபோர்ட்டிக்கோ நல்லா இருக்குது. பார்க்குறீங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நேரில் வந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கே தெரியும். பாருங்கள், இப்படி இருக்குது, தெரியுதுங்களா?
ஸ்டெப்ஸ் எல்லாம் பாருங்கள், கிரானைட்டையும் அந்த டைலையும் மிங்கிள் பண்ணி ஒரு அழகாக ஒரு சீரான ஒரு வடிவத்தில் அமைச்சிருக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. பார்த்தீங்களா? அப்படியே பாருங்கள், டோர் வந்து ஒண்டர்ஃபுல்லாக இருக்கா? பார்த்தீங்களா? இப்படி வருதுங்க. அருமையான பாலிஷ் பண்ணி இந்த டோர் நல்லா ஒரு சைனிங்காக அழகாக இருக்குங்க. பாருங்கள், தெரியுதுங்களா? பார்த்தீங்களா? இப்படி வருது பாருங்கள். நல்லா இருக்குங்களா படிக்கட்டுகள்லாம்? சரி வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். பாருங்கள், ஹால் இந்த மாதிரி வருதுங்க. ஒண்டர்ஃபுல்லாக ஒரு 192 சதுரடிங்க. இந்த ஹால் வந்து பார்த்திங்கன்னா 192 சதுரடி வருது. இப்படி வருது பாருங்கள். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அருமையாக வந்து அந்த டிவி ஷோகேஸ் எல்லாமே இப்படி வந்துடுதுங்க. நல்லாயிருக்கு பாருங்கள். ஸ்பேசியஸான ஒரு ஹால். அதில் கிழக்கு பார்த்து உங்களுக்கு பூஜா ரூம் கபோர்டு எல்லாமே வந்துடுது. அந்த எய்த்தாப்பில் தெரிகிறது பூஜா ரூம் கபோர்டுங்க. ஆமாம், கிழக்கு பார்த்துருக்கு. வீடு வந்து வடக்கு பார்த்து இருக்க வீடுன்றனால எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி பக்காவாக அமைஞ்சிருக்கு. பாருங்கள், அப்படியே பாருங்கள், கிச்சன் பாருங்கள், நல்ல ஸ்பேசியஸ் கிச்சனு நல்லா இருக்குது. மேலே வந்து வெண்டிலேஷன் கொடுத்துருக்காங்க. எக்ஸாஸ்ட் ஃபேன் போடுறா போட்டுக்கலாம். மேலே இது பூராமே மெச்சுங்க. அந்த மச்சு சேந்தின்னு சொல்லுவாங்க. அதில் நிறைய நம்ம பொருட்களை போட்டு வச்சுக்கலாம். டஃபன் கிளாஸ் ஒர்க்கோட நல்லா இருக்குது பாருங்கள். இந்த கபோர்டு ஒர்க்கு செல்ஃப் கபோர்டுங்க. நல்ல பெரிய ஸ்பேசியஸான கபோர்டு பார்த்தீங்களா? நல்லா பெருசாகவே இருக்குது. நிறைய நம்ம வந்து பொருட்களை இதில் வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? தண்ணி ஆர்வம் போடணுன்னா போட்டுக்கலாம். அதுக்கு ப்ளக் பாயிண்ட்டு இங்கே இருக்குது. காற்றோட்டம் நல்லா இருக்குங்க. நல்ல காற்றோட்டம் இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இங்கே பெட்ரூம் பாருங்கள், நல்ல ஸ்பேசியஸ் பெட்ரூமு. இது எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது பாருங்கள். அட்டாச்சு லெட்டின் பாத்ரூமு. மேலே வந்து ஓடிஎஸ் வெண்டிலேஷன், காற்றோட்டம் நல்லா இருக்குது. நீங்கள் வந்து நின்று பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு தெரியும். இதில் வந்து இந்தியன் டாய்லெட் வந்துடுது. இந்த மாதிரி தெரியுதுங்களா? மேலே ஓடிஎஸ் பாருங்கள், இந்த மாதிரி இருக்குங்க ஓடிஎஸ். வாங்க மாடி போய் பார்த்துருவோம். மாடி நல்லா ஸ்பேசியஸான மாடியாக இருக்குது. மாடிப்படி ஸ்டெப்ஸ் எல்லாம் நல்லா அகலமாக இருக்குங்க. பாருங்கள், இப்படி வருது.
மாடிப்படிக்கு கேட்டு கொடுத்துருக்காங்க, மேலே பூட்டிக்கலாம். மேலே தட்டோடு வச்சுருக்காங்க. மேலே இந்த மாதிரி கிரில் வந்துடுது. பார்த்தீங்களா? இப்படி வருதுங்க. மேலே இந்த மாதிரி வந்துடுதுங்க மாடி. ஓகேவா? மேலே மாடியில் உள்ள பெட்ரூம் பாருங்கள், நல்லா காற்றோட்டத்தோட நல்லாயிருக்கு. டோர் நல்லாயிருக்கு பாருங்கள், அருமையாக பாலிஷ் பண்ணியிருக்காங்க, ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. பார்த்தீங்களா? இது எப்படி பார்த்தாலும் இது நல்ல பெரிய ஸ்பேசியஸான பெட்ரூமுங்க. ஒரு 134 சதுரடிங்க இந்த பெட்ரூமு. 134 சதுரடி, நல்ல ஸ்பேசியஸான பெட்ரூமுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஜன்னலாம் திறந்துட்டோம்னா இன்னும் நல்ல காற்றோட்டம் இருக்கும். பாருங்கள், தெரியுதுங்களா? மாடியில் இந்த மாதிரி ஜன்னல் வருது, திறந்து வச்சிடலாம். காற்றோட்டம் நல்லாயிருக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம லாக் பண்ணிக்கலாம் இந்த ஜன்னலை. அதே மாதிரி இதுலையும் இந்த ஜன்னலை வந்து லாக் பண்ணிடலாங்க. அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் இந்த வீட்டில் நிறையா இருக்குங்க. பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த லாக் பண்ணுறது என்ன லாக் ஆக மாட்டேங்குது. ஓகே, லாக் பண்ணியாச்சு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஓடிஎஸ்லேருந்து வரக்கூடிய விண்டோஸ் இருக்குது. அதை ஒரு விண்டோ திறந்துருக்கும் பாருங்கள். பூட்டன்னா பூட்டலாம், திறக்கனா திறக்கலாம். இப்போ திறந்துடுறேன், தெரியுதுங்களா? விண்டோ, அதை ஒரு விண்டோ திறந்துருக்கோம், இன்னொரு விண்டோவும் திறந்துருவோம். இப்போ இது வந்து காற்றோட்டம் நம்ம கிடச்சிட்டே இருக்குங்க. மேலே ஓப்பன் தெரியுதுங்களா? இதிலிருந்து நமக்கு காற்று வரும். சரியா? இந்த மாதிரி வருதுங்க. இந்த வீடு அருமையாக இருக்குது. மேலே எல்லாம் பெரிய சேஞ்ச் இருக்குது, அதில் நிறையா திங்ஸ் வச்சுக்கலாம். ஓப்பன் பண்ணி வச்சுருக்குறோம். இங்கே பாருங்கள், இது வந்து அந்த வாஷிங் மிஷின் வச்சுக்கிறதுக்காக லாண்ட்ரி ஏரியா அவுட்லெட் அந்த இருக்குது, ப்ளக் பாயிண்ட் இந்த இருக்குது, குழாய் இருக்குது. இதில் வந்து வாஷிங் மிஷின் வச்சு துவைச்சி நம்ம இப்படி காய போட்டுக்கலாங்க. இந்த இருக்குது பாருங்கள் மொட்டை மாடி, இதில் காய போட்டுக்கலாம். இல்லையா? இல்லைங்க எனக்கு வந்து இங்கேயே வேணும். இந்தா இருக்குது பாருங்கள் குழா, இங்கேயே துவைக்கலாங்க. இங்கேயே துவைச்சிக்கலாம். துவைச்சி காய போனால் காய போடலாம். இங்கே பாருங்கள் லெட்டின் அண்ட் பாத்ரூம் இந்த மாதிரி வருது. லெட்டின் அண்ட் பாத்ரூம் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது, தெரியுதுங்களா? நல்ல ஸ்பேசியஸாக இருக்குங்க. இங்கே வருது வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. அருமையான வீடுங்க இந்த வீடு. பாருங்கள், இந்த வீட்டை பற்றின மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக அந்த வந்து வீடு வந்து உங்களுக்கு பிடிக்கும். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.